அப்ப இன்றைக்கு ஒரே ஃபன்னா இருக்கு வேணா உங்களுக்கு.
இன்றைக்கு எங்களை இதாவது ஃபுல் பார்ட்டி ஒன்று எங்களுக்கு எல்லாம்.
என்ன சொல்றீங்க, என்ன பாட்டியா?
வேற என்ன மற்ற பார்ட்டி எல்லாம் சாராயம் பியர் பார்ட்டி.
உங்களுக்கு அங்க இருக்கா பிடிச்சிருக்கா, இங்க இருக்கா பிடிச்சிருக்கா? பேச்சுக்கு சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும். தலைவர் தலைவர் போட்டி போட்டி தந்தீங்க இல்ல அப்போ இல்லையா?
நான் வரையிலே
ஓகே ஓகே. என்ன கட்டம், என்ன நடக்குதா இங்க?
இங்கே எங்கட திருநாளை கொண்டாடி கொண்டு ஆனி மாதம் 3ஆம் தேதி எங்கட அவங்க வாரமுறை எங்கட 135வது ஆண்டு நிறைவு வார வருஷம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களா?
அதனாடி வெளிநாட்டில் நிற்கிற பொடிகள் எல்லாரும் வாராங்க.
சில சிநேகிதன்மார் லண்டனில், பிரான்ஸில், ஜெர்மனில் எல்லா நாட்டிலும் வந்து உதவிகள் செய்யணும்.
டேய் சவுண்டா பாடுங்கடா, சவுண்டா பாடுங்கடா. டேய் யார் யார் வந்த நீங்க?
நான் தனியாக தான் வந்தேன். நான் தனியாக தான் இருக்கிறேன்னா தனியாக வந்து
ஏன் தனியா?
தனியாக தான் இருக்கிறேன்.
தனியா இருக்கிற சந்தோஷம் தானே.
அது.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பாசையூர் பகுதியில் நிற்கிறோம். பாசையூர் அந்தோனியார் கோயிலில் மூன்றாவது திருவிழா கடல் அந்தோனியாருக்கு பார்த்தீங்கன்னா திருவிழா செய்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் இந்த அந்தோனியார் திருவிழா செய்து வந்திருக்காங்க. பார்க்க அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கு. அதை நாங்கள் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டம் வந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல வந்திருக்காங்க. இந்த போட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் வந்திருக்காங்க. நான் உங்களை வீடியோல காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். போர்டு ஏறி கொண்டு இருக்கிறாங்க. கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்தோனியார் சிலை வச்சிருக்காங்க. அங்கே தான் பூசை நடக்க போகுது. இப்போ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆட்களை ஏற்றி கொண்டிருக்காங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இந்த நாங்கள் இப்போ இந்த கட்டி 90ஆம் ஆண்டுலேருந்து இப்போ 34 வருஷமாக கட்டி ஓடிக்கொண்டே இருக்கோம்.
எவ்வளோ காலமா போட் ஓடி கொண்டிருக்கிறீங்க?
இது எங்கள் சொந்த சில தண்டபோல் கோஷ்டியிலிருந்து எங்கள் சொந்த ஒரு கோஷ்டியே மட்டும் இது கட்டப்பட்டு ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு வருஷம் 3ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடுறோம். என்ன ஒரு 7-8 இளைஞர்கள் எங்களை குடியங்கள் அங்கே வெளிநாட்டில் நிற்கிறார்கள். அடுத்த வருஷம் 34 35வது வருஷம் அது சிறப்பாக கொண்டாடுறதாக அவர் சொல்லியிருக்காங்க. 35 வருஷம் எல்லாம் மாறாங்க கொடியங்கள் எல்லாம்.
இன்னைக்கு என்ன திருவிழா நடக்குது?
இது இந்த 3ஆம் தேதி இந்த கட்டு திறந்த விழா, திறந்த நாள் 34 வருஷமாக இது வந்து செய்து கொண்டே இருக்கும். என்ன தட்டுப்பாடான நேரங்களெல்லாம் சிறப்பாக கலந்து கலந்து தான் வந்து என்ன செய்கிறோம்.
இன்றைக்கு என்ன ஃப்ரீயாக கூட்டிக்கொண்டு போறீங்க?
இல்லை எல்லாம் புரியும். பெரிய வராங்க சோடாகிற எல்லாம் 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 எங்களை கணக்கு.
பாருங்க, யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நிக்கிறாங்க இன்றைக்கு. வானவண்ணா வணக்கம். வானவண்ணா வணக்கம் வணக்கம். இங்கே பாருங்க, ஆக குளிக்கிறாங்க.
செம வியூ காய்ஸ், வேறு லெவலில் இருக்குது. அதில் பாருங்க அட்டப்பண்ணை இல்லாமல் இருக்குது. ஓ காய்ஸ், இங்கே நிறைய அட்டப்பண்ணையில் இருக்குது. ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் ஜெர்மனிலேருந்து.
வந்து எத்தனை நாள்?
2 நாள்.
எப்படி இருக்கு இலங்கை?
இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா?
நோ நோ, நான் முதலே வந்திருக்கோம்.
எத்தனை அக்கா வந்திருக்கிறீங்க?
என்னங்களே?
எத்தனை அக்கா வந்திருக்கிறீங்க?
இப்போ மூணாவது தரம்.
மூன்றாவது தரம். உங்களுக்கு அங்கே இருக்கா பிடிச்சிருக்கா, இங்கே இருக்கா பிடிச்சிருக்கா? பேச்சு சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
அங்கே இருக்கிறது ஒரு ஸ்டைலும் தான், இங்கே இருக்கிற ஒரு ஸ்டைலும் தான். ஆனால் அங்கே பிறந்து வளர்ந்த நாடி அங்கே தான் கூட பிடிச்சிருக்கு. ஆனால் இங்கே இருக்க ஒரு வேறு ஃபீலிங்காக இருக்குது.
டிஃப்ரெண்ட் தானே. ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்த மாதிரி இருக்கு வேணா உங்களுக்கு. அப்படித்தான் டூரிஸ்ட் பிளேஸ் தானே இப்போ உங்களுக்கு.
டூரிஸ்ட் பிளேஸ் தான், ஆனால் இதில் கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸ் இருக்குது. என்னென்னா தெரியும், எங்கள் அம்மா அப்பா இங்கே பிறந்து வளர்ந்தது தானே, அதனால வேறு ஃபீலிங் இருக்குது.
ஓகே. கடலுக்கு நல்லா அப்படி போட்ல எல்லாம் போயிருக்கிறீங்களா?
ஓ, முதலே போயிருக்கோம்.
முதல்ல இங்கே வந்திருக்கிறீங்களா?
ஓ, முதலும் வந்திருக்கோம்.
முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது உங்களுக்கு?
நினைக்கல.
முதல்ல இங்கே இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்? நீங்கள் பீப்புளாக இருக்கட்டும், இந்த கட்டிடங்களாக இருக்கட்டும், சேமாகவே இருந்ததா?
ஆ சரி. இது வந்து ஒரு வேறு அட்மாஸ்பியர். நாங்கள் வந்து முதலாம் தரம் இங்கே வரைக்கும் இங்கே இவ்வளோ ஆட்கள் இருக்கையில், ஆனால் இப்போ அந்த திருநாளுக்கு இவ்வளோ ஆட்கள் வந்து இருக்கிறது உண்மையாக ஸ்பெஷலாக இருக்கு.
Okay okay. இனி எப்போ வாரது போயிட்டு?
பார்ப்போம். இப்போ நாங்கள் இன்னும் 15 நாள் இங்கே நிற்போம். பிறகு அந்த திருநாள் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் திரும்ப ஜெர்மனிக்கு போவோம். பிறகு பார்ப்போம். சேர்த்து அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் வரும், பார்ப்போம்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து சீனியர் சேல்ஸ் மேனேஜராக வேலை செய்கிறேன்.
Okay okay. என்ன ஏஜ்?
கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
அது பொறி நாட்களை கெஸ் பண்ணல, அதுலேயும் தான் உங்களுக்கு வயசு 29.
எனக்கு 29 வயசு.
Okay okay. ஆனால் நான் நினச்சேன் உங்களுக்கு குறைய வயசாக இருக்குமென்னு சொல்லி.
நோ 29.
Okay okay. சரி, okay, bye bye bye.
okay.
Okay. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பூசை நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் உள்ளே போய் பூசை வீடியோ எடுத்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான சார், நம்ம அதுக்குள்ளே போகிறது சரியான கஷ்டம். அதான் கைஸ் நாங்கள் போகவே இல்லை. ஆனால் நிற்கும் போது செம்மையாக இருக்குது கைஸ், வேறு லெவல் ஃபீல் உண்டு. செம்ம காற்றா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மழை குளிரும் சேர்ந்து அடிச்சு கொண்டிருக்குது, வேறு லெவல்.
ஆனால் அந்த ஊற்றிலிருந்து
இந்த இடத்துல எக்கச்சக்கமான ஆட்கள் கூடியிருக்காங்க. சின்ன பிள்ளைகளை பாருங்க, தண்ணிக்குள்ளே கீழே விழுந்து விளையாடி கொண்டு இருக்கிறாங்க.
அந்த மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றவர்களாக, உயிர் கொடுக்கின்றவர்களாக எங்களுடைய வாழ்வை நாங்கள் தொடர்ந்தும் மாற்றிக்கொள்ள தொடர்ந்தும் புனிதருடைய வழிகாட்டலிலே அவருடைய பரிந்துரையிலே நாங்கள் தொடர்ந்தும் செபித்துக் கொள்வோம்.
பின்னால் பார்த்தீங்களா அது விளையாடுற.
இப்போது எங்களுடைய
இறைவாக்கு பணியை தமது தலையாய பணியாக கொண்டுள்ள திருத்தந்தை ஆயர் அவர்கள் தொழில் வளம் பெறுவதும் வாழ்வு செழிப்படையவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இதில் பூசை நடந்து கொண்டு இருக்குது.
ஆண்டவரே, உம்மை மன்றாடி கேட்டருளும். சமூக இறைவா,
சனத்தை பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. சரி, சரியான சனம் காய்ஸ். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போட்டில் நிற்கிறாங்க. சும்மா காத்தடிச்சு கொண்டு இருக்குது. இதுலேருந்து பார்க்கும்போது அந்த கடலட்டை பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவாக தெரிஞ்சு கொண்டு இருக்குது. அதான் காய்ஸ் பாசையூர் மீன் சந்தை. அங்கே தான் நாங்கள் வந்துடுறாங்க. இப்போ இங்கே வேறு தொடர்ந்து கேக்கு எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வேறு எவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து அங்காலயம் பார்த்தீங்கன்னா கேக்கு எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். இதே மாதிரி வேறு லெவல் என்ஜாய்மெண்ட் தான். இதுக்கு போய் நாங்கள் வாங்கவே இல்லை. அவ்வளோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க. வணக்கம் அண்ணா, எவ்வளோ காலமாக வந்து கொண்டிருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
வணக்கம். நான் பிறந்த காலத்துலேருந்து இங்கே வந்து கொண்டு போயிருக்கிறோம்.
ஆ, இலவசமாக படகு சேவை செய்து கொண்டிருக்கிறீங்களே என்ன?
ஆமாம்,
எத்தனை வருஷமா அப்படி இலவசமாக படகு சேவை செய்வீங்க?
இந்த கோவில் ஆரம்பித்த காலத்துலேருந்தே இலவசமாக தான் படகு சேவை.
ஆ, எத்தனை வருஷம் இந்த உள்ளுக்குள்ள அந்தோனியா சில கட்டி
எனக்கு தெரியா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு கிட்டத்தட்ட எத்தனை படகுகள் இந்த சேவையில் ஈடுபட்டு இருக்கு?
சேவையில் ஈடுபட்ட படகுகள் ஒரு 20 படகு, மற்ற சங்க சொந்த படகுகள் வழியே குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறேன்.
இந்த கோயில் திருவிழா எத்தனை நடக்கிறது?
திருவிழாவா? திருவிழா 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி மட்டும் நடக்கும்.
இந்த மூன்றாவது திருவிழா மட்டும் அவ்வளோ சிறப்பாக இந்த கடலுக்கு நடுவில் நடைபெறுறது.
ஓ, மூன்றாவது திருவிழா கடலுக்குள்ளே இருக்கிற அந்த அந்தோனியாருக்கான ஒரு திருவிழா சிறப்பாக நடைபெறும்.
இன்றைக்கு கூட ஃபேமிலியிலேருந்து எத்தனை பேர் என்ன வந்து நீங்கள்?
நான் இப்போ எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கோம்.
ஆ, நீங்களா கூட்டிகிட்டு வந்தது?
ஓ, நாங்கள் கூட்டி வந்தோம். எங்களோட சகோதரங்கள் போட்டில் வச்சுருக்காங்க, எல்லாரும் கூட்டி கொண்டு வந்திருக்காங்க.
இந்த கோயிலுக்கு எந்தெந்த பகுதியில இந்த ஆட்கள் இன்றைக்கு வந்துருக்குறாங்க?
இந்த பாசையூரை சுற்றி உள்ள பக்கத்து பக்கத்து கிராமத்தில் இருக்கிற மக்கள், பாசையூர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்திருக்காங்க.
ஆ, ஓகே, நன்றி நன்றி.
Thank you.
Guys, இங்கால பார்த்தீங்கன்னா ஒரே சாப்பாடாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாக்லேட் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கே ஒரே பார்த்தீங்கன்னா ஆட்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவுகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்காங்க. வள்ளத்தில் போய் கொண்டிருக்கிறோம். இப்படி சுற்றி பார்க்கலாம் காய்ஸ்.
நாலு பக்கம் முடியும், நாலு பக்கம் முடியும். இந்த யூடியூப் சேனலா சொல்லுங்க.
ஆ, யூடியூப். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
எத்தனை வருஷமா ஓடுறீங்க?
நாங்கள் இது 34 வருஷமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ, இன்றைக்கு என்ன மாதிரி சனம்?
எங்களை இன்றைக்கு வளமையை விட ஒரு விதம் கூடுதலாக வந்திருக்கிறது.
ஆ
இது வந்து எங்களோட ஆனி மாதம் 3ஆம் தேதி நாங்கள் செய்கிறோம். வருஷா வருஷம் 34 வருஷம் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
எங்களுடைய சிலவிலே ஆக்களை ஏற்றுற இறக்குற எல்லா சகலையும் நாங்களே செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்களோட அதாவது ஒரு குரூப் ஒரு 25 பேர் தொடக்கத்தில் இருந்து அப்படியே இருக்கிறோம். எங்களை சில சில சிநேகிதர் மாதிரி லண்டனில், பிரான்ஸில், ஜெர்மனில் எல்லா நாட்டிலும் வந்து உதவிகள் செய்யணும், சகல வசதிகளும் செய்யணும். ஆனால் வழியால் நாங்கள் அவட ஒத்துழைப்போடு எங்களோட ஆதரவோடு நாங்கள் எங்களை எழக்கூடிய செய்கிறோம்.
ஓகே.
ஆனால் இன்றைய காலநிலையில் நாங்கள் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இறைவனுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும்.
ஓ, மழை குளம் இருந்தா என்ன ஐயா?
இறைவனுக்கு தான் நன்றி சொல்ல வேணும். ஆனபடியால் முதற்கு நன்றி இறைவனுக்கு. மீண்டும் இதில் பங்கு பெற்ற மக்களுக்கும் எங்களுடைய பங்கு தந்த எங்களை அறிவித்த அவர்களுக்கெல்லாம் பெரிய நன்றி.
சொல்ல போனால் இது ஒரு புது வேண்டா இன்றைக்கு சீரட்ட காலநிலை அறிவிச்சது.
சீரத்த காலநிலையால்
அந்த இதெல்லாம் கூட அந்த இதெல்லாம் சிறப்பாக நடந்திருக்கு.
ஆனபடியால் நாங்கள் பெரிய சந்தோஷமா இருக்கிறோம். பழமையை விட ஒரு விதம் மக்கள் கூட.
எடுத்து எடுத்து முடியா போகணும்.
எப்படி
தம்பி இவர் தான் எங்களை
தலைவர் தலைவர் போட்டி போட்டி தந்தீங்க இல்லை அப்போ இல்லையா?
தலைவரை போட்டி எடுக்க போறாரா?
நான் வரையிலே
ஆ ஓகே ஓகே. என்ன கட்டம், என்ன நடக்குதா இங்க?
இங்கே எங்கட திருநாளை கொண்டாடி கொண்டு ஆனி மாதம் 3ஆம் தேதி எங்கட அவங்க வாரமுறை எங்கட 135வது ஆண்டு நிறைவு வார வருஷம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன வெளிநாட்டுலேருந்து வந்தவங்களா? ஆ
அதனாடி வெளிநாட்டில் நிற்கிற பொடிகள் எல்லாரும் வாராங்க.
ஆ
பலி சிறப்பாக வாரமுறை நடக்கும். இப்பயே நாங்கள் நல்ல மாதிரி தான் செய்தோம் நிற்கிறோம். அப்போ அவங்க நேரடியாக இப்போ பார்த்து கொண்டு இருப்பாங்க. வார வருஷம் 35வது ஆண்டு பலி சிறப்பாக நாங்கள் இதை விட இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் ஒழுங்கு மாட்டிட்டோம்.
உங்களோட பொடிகள் எத்தனை பேர் இந்த இலவசமாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கீங்க? ஃப்ரீயாக கப்பலில் கொண்டு போர்டில் கொண்டு விடுறதெல்லாம்.
போட்டில் எங்கள்ல இங்கே இப்போ நாங்கள் 11 பேர் இருக்கிறோம்.
ஆ
வெளியில் 12 பேர் இருக்கிறோம். 24 பேர் எங்களில். அதில் 2 பேர் வந்துட்டாங்க.
ஆ
அதே 12 பேர் அங்கே, இங்கே 10 பேர் நிற்கிறோம். 2 பேர் வந்துட்டாங்க. அது எங்களோட தலைவர் எங்களோட மூத்த உறுப்பினர் குயின்லர், அடுத்து எங்களோட ரொபார்ட் பைஸ் எங்கிரிசியண்டர் மோசம் போயிட்டார்.
ஆ
அவர் குறுகிய சின்ன வயதில் மோசம் போயிட்டார். மீன் பிடிக்க போயிருக்க அவர் கிட்ட போயிருக்க அவர்கிட்ட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல தொழில் நடக்கணும் அந்தோனியார் ரெண்டு கும்பிட்டு மண்டாடி பிராஜ்யம் போட்டுட்டு போடுறாங்க.
ஆ
அவர்கிட்ட செவ்வாய்க்கிழமையில மொழுதிரி கொளுத்துறது, சந்தன குச்சி கொளுத்தி தான் வள்ளங்கள் போடுறது.
அப்போ இன்றைக்கு ஒரே ஃபன்னாக இருக்கு வேணா உங்களுக்கு.
ஆ இந்த எங்களை இதாவது ஃபுல் பார்ட்டி ஒன்று எங்களுக்கு எல்லாம்.
ஆ என்ன சொல்றீங்க, என்ன பாட்டியா?
வேற என்ன மற்ற பார்ட்டியெல்லாம் சராயம் பியர் பார்ட்டியெல்லாம்.
ஆ ஆ ஓகே ஓகே சரி ஐயா, சரி ஓகே.
ஓ இறங்க போறீங்களா?
நாங்கள் தொடர்ந்து வரோம், தொடர்ந்து வரோம். எங்கே கையோடைய பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்கிரீம்கள் சோடான்னு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அண்ணா பேஸ் இந்த போட்டோடைய வந்துட்டார்.
ஐஸ்பழம் கொண்ட கோக் எல்லாமே கொடுத்து கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சனம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இந்த இடத்துல. வேற லெவல் வியூ காய்ஸ். வாவ், செம்ம செம்ம பிளேஸ் காய்ஸ். இங்கால சோடா வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
இந்த போத்திர உள்ள போடு.
வணக்கம். இந்த நாள் என்ன மாதிரி போணுச்சு?
நல்லா இருக்கு.
வருஷம் வருஷம் பாருதா?
ஓ,
இப்போ எத்தனை வருஷமா வாரீங்க?
வந்து 2 வருஷம்.
சார் இன்னைக்கு என்னமா இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. அப்போ ஜாஜார் வந்த நீங்க?
ஓ,
ஜாஜார் வந்த நீங்க?
அம்மா, அப்பா, அண்ணா, அத்தை, அப்பம்மா.
கடலுக்கு எல்லாரும் குளிச்சாங்க, குளிக்க இல்லையோ?
பிடிக்கல,
ஏன் குளிக்கல?
விருப்பம் இல்லை.
ஆ, என்ன சோடா குடிக்கிறீங்க?
பெப்சி,
ஆ சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
பேட்ரிக்.
ஆ ஓகே ஓகே, சரியா, ஓகே.
பார்த்தீங்கன்னா பூசை முடிஞ்ச பிறகு கூட
இப்போ கரைக்கு போயிட்டு இப்போ உள்ளுக்கு திரும்பி வந்தாச்சு.
18 போடுற காணொலியாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 6:45 ஆகுது. எப்பயும் வந்து மக்கள் குறைஞ்ச
இப்போ பார்த்தீங்களா ஆக்கள் சரியா குறைஞ்சிட்டாங்க இந்த இடத்துல. வணக்கம் ஐயா.
வணக்கம், நான் டென்மார்க்லேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பேர் ராபின்சன். நான் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்து நான் இந்த இடம் இங்கே வந்திருக்கின்றேன். மிக சிறப்பாக இருக்கின்றது. மிக அழகான ஊர். மக்களை பார்க்கும்போது நல்ல சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்களும் டென்மார்க்கில் அந்தோனியா நான் செய்கிறோம். நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறாங்க. நான் இங்கே வந்துட்டேன். மற்றபடி சிறப்பான இடம், சிறப்பான மக்கள்.
இதுக்கு முதல்ல வந்துருக்கிறீங்களா?
ஆமாம், இதுக்கு நான் இதுக்கு போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்தேன். நான் வந்து இப்போ இடம் வந்திருக்கோம். நல்ல சிறப்பாக இருக்குது.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கலையா கண்ட நீங்களா?
எல்லாரும் இருக்கலாம். எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸாக கூட இங்கே
ஆ, பாட்டிகள் ஒன்றும் இல்லையா?
இதுக்கு பாட்டி வைப்போம். இப்போ உடனே வைக்கக்கூடாது, இடையில ஒருக்கா வைப்போம். கட்டாயம் பாட்டி வைப்பேன், அந்தோனியாருக்காக வைப்பேன். மக்கள் கூட வளர்ச்சியும் கூட தான். எல்லா விதத்தாலும் மக்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். நல்ல வளர்ச்சி நடக்குது. நல்ல சிறப்பாக இருக்கின்றது, அருமையாக இருக்கின்றது.
யார் யார் வந்த நீங்க?
நான் தனியாக தான் வந்தேன். நான் தனியாக தான் இருக்கிறேன்னா தனியாக வந்திருக்கிறேன்.
ஆ, ஏன் தனியா?
தனியாக தான் இருக்கின்றேன்.
தனியா இருக்கிற ஒரு சந்தோஷம் தானே.
அது நிச்சயமாக இந்த காலநிலை மிக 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 மோசமானது. 65 கவர்மெண்ட் அப்படி இருந்தும் இந்த நேரத்தில் எங்களோட அந்தோனியார் புதுமைகள் என்று சொல்லலாம். எங்களோட இடம் வந்து ஒரு பாதிப்பும் இன்றி மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. மழை இல்லை, காற்று இல்லை, மக்களும் பெருந்திரமாக வந்திருக்கின்றார்கள். நல்ல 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 சிறப்பாக இருக்கின்றது. மிக மிக சிறப்பாக இருக்கின்றது.
ஓகே ஐயா, ஓகே.
நன்றிங்க, நன்றி. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
டேய் சவுண்டா பாடுங்கடா, சவுண்டா பாடுங்கடா. டேய் அந்த போர்டில் பாட்டு பாடிக்கொண்டு வராங்க.
ஓகே guys, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க guys. Bye bye, tata, see you.
அப்படியே இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இல்ல. Okay guys, bye.